ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ரேணுகா கதிரேசன் சார் கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப ராஜேஸ்வரி மேடம், நிஷா மேடம் எல்லாம் உட்காந்துருக்காங்க. ரேணுகா சொல்றாங்க, எனக்கு அந்த மல்லி தான்ப்பா பிரச்சனை, அந்த மல்லி கிட்ட இருந்து நம்ம எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு கதிரேசன் சார் சொல்றாரு, என்னம்மா கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இன்னொரு பக்கம் அந்த மாரி மல்லியை கட்டி போட்டு வச்சிருக்காங்க. மல்லி கிட்ட போய் கேக்குறாங்க, நீ தானே என்ன ஜெயிலுக்கு அனுப்பி என் வாழ்க்கையை நாசம் பண்ணது அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, நீ செஞ்ச தப்புக்கு உனக்கு தண்டனை கிடைச்சது, ஒழுங்கு மரியாதையா என்னை வெளியே வெட்டு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு மல்லி மாறிக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க கேட்காம கட்டி போட்டுட்டு வெளியே போயிடுறாங்க. அங்கேருந்து மல்லி எப்படியோ தப்பிச்சு ரெண்டு பேர்த்த அடிச்சு போட்டுட்டு வெளியே வந்துடுறாங்க. வந்ததை மாறி பாத்துடுறாங்க. பின்னாடியே மாறி துரத்துறாங்க மல்லிய. அவங்க வேகமா ஓடி போய் ஒரு கார் வந்துட்டு இருக்கு. அந்த கார் கிட்ட நின்று அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. கொஞ்சம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணணும், உங்க ஃபோனை கொஞ்சம் தர்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கார் ஓட்டிட்டு வந்தவர்கிட்ட கேட்குறாங்க. அந்த கார் டிரைவர் பார்த்துட்டு, உங்க பேர் தானே மல்லி, நீங்க அந்த மாறிட்டேருந்து தப்பிச்சு தானே வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மல்லியை கண்டுபிடிச்சிடுறாங்க. மல்லியை பிடிச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறாங்க. மல்லி எப்படியோ தப்பிக்க முயற்சி பண்றாங்க. அதுக்குள்ள மயக்கம் மல்லி மூஞ்சில அடிச்சிடுறாங்க. மல்லியும் மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.